தமிழ் ஒலி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. கண்டமங்கலம் அருகே குச்சிப்பாளையத்தில் உள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் அய்யனாரப்பன் திருக்கல்யாணம் உற்சவம் நடைபெற்றது. பந்தக்கால் நடப்பட்டு திருவிழாவும் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து பம்பை ஆற்றங்கரையிலிருந்து அம்மன் கரகம் புறப்பாடு வீதி உலா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு அபிஷேக ஆராதனை, ஊரணி பொங்கல், குதிரை விடுதல் நிகழ்ச்சியை தொடர்ந்து ஸ்ரீ பூரணி பொற்கலை அய்யனாரப்பன் திருக்கல்யாண உற்சவமும் நடைபெற்றது. திருக்கல்யாண உற்சவத்தில் ஊர் பொதுமக்கள் சார்பில் பூமாலை, பழங்கள், புடவை, வளையல்கள் உள்ளிட்ட 16 சீர்வரிசை தட்டுகள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோவிலில் வைக்கப்பட்டன. தொடர்ந்து பூரணி பொற்கலை அய்யனாரப்பனுக்கு பல்வேறு பூஜைகள், சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மங்கள வாத்தியங்கள் முழங்க திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. இதில் குச்சிப்பாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
शरण्ये त्र्यम्बके गौरि नारायणि नमोऽस्तुते। ॐ ध्रुवं ते राजा वरुणो ध्रुवं देवो।